பொன்முடி முன்னாடி வெள்ளம் பாதிக்கும் போது பார்வையிட போனார். பார்வையிட போனது சும்மா போயிருக்கலாம். ஒவ்வொருத்தன் வீட்லேயும் ஏசி வச்சுருக்கான்னு கிண்டல் அடித்தார். பின்னாடி இருந்து அடித்தான். சேர சட்டப்பூரா சேரு. அப்படியே பேசாமல் போனார். இப்போ என்ன பண்ணார்? stalin பொம்மை ஆகிட்டார், எதுலேயும் அவர் தலையிடுறது இல்லைன்னு ஒன்று அந்த எஸ்பியை இவர் கூப்பிட்டார் பொன்முடி. என் மு முதுகில் எவன் சேர் அடித்தானோ அவனை பிடிச்சி உள்ளே போடுன்ட்டார். நம்ம போலீஸ் தான் தெரியுமில்ல, எள்ளுன்னா என்னைய அனுப்பான். அரசியல்வாதி சொல்லிட்டான். stalin பொம்மை ஆகிட்டார். சரி, இவர் தான் மந்திரி விழுப்புரத்துக்கு, இவர் இல்லைன்னா நம்ம எஸ்பியாகவே இருக்க முடியாது. அதனால் போலீஸ் படை ஒரு பெருசாக அமைச்சு புடிடா அவனை சேர் அடித்தவனுன்னு சொல்லி ஒரு கிராமத்து உள்ளே போய் ஆம்பளை பொம்பளை எல்லாத்தையும் கையை பிடிச்சி இழுத்து ஏதோ கொலை குற்றம் செய்தவன் மாதிரி பிடிச்சி இழுக்க கொண்டு வராங்க. அந்த வீடியோ பாருங்கள், எவ்வளவு எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்கள். கொலை பண்ணவனே விட்டுறான். பொன்முடி மு முகத்து மு முதுகில் எவன் சேர் இது பண்ணான்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் போட்டு இரவு பகலை அடித்து யார் இப்படி போட்டது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் இது நடந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் வந்து அந்த ஊர் மக்கள்லாம் சித்திரவதைக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. கண்ணீர் விட்டு கதறாங்க. பொன்முடியின் அட்டூழியம் பாரு. இந்த பக்கம் அட்டூழியம் பண்ணிட்டு அந்த பக்கம் என்ன பண்ணுறாரு? பொங்கலுக்கு பிரியாணி கொடுக்குறாரு. பொங்கலுக்கு எல்லாம் பொங்கல் தானே கொடுப்பாங்க. ஆனால் இவர் விசித்திரமாக பிரியாணி. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து பிரியாணி கொடுத்து கொடுத்து இவங்களுக்கு பழகி போச்சு. அதனால் பொன்முடி வீட்டு வாசலில் தொகுதி மக்களுக்கெல்லாம் பிரியாணின்னு சொல்லிட்டார். எல்லாரும் வராங்க, எல்லாருக்கும் பிரியாணி. வேஷ்டி சட்டை கொடுக்குறார். ஏன் வேஷ்டி சட்டை கொடுக்குறான்? அதுவும் அரசாங்கமே கொடுக்குறாங்கல்ல ரேஷன் கார்டுலன்னா அதை உடுத்தவே முடியாது. அது கதை தனி கதை, அதுக்கப்புறம் வர. அதனால் அரசாங்கம் கொடுக்குற வேஷ்டி சேலையை உடுத்த முடியாதுன்னு பொன்முடி வந்து வேஷ்டியையும் சேலையும் கொடுக்குறாரு. மக்கள்லாம் ஆவலாக வாங்கி போய் பார்த்தா அது நான் வந்து ஐம்பது அறுபது ரூபா சேலை, அறுபது ரூபா வேஷ்டி. அதுவும் ரேஷன் கடையில் இருக்கிற சேலை இதுக்கும் வித்தியாசம் இல்லை. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு பெருந்தொகையை கையில் கொடுக்குறாரு தொகுதி மக்களுக்கு. ஐம்பது ரூபா கொடுக்குறாரு.
அவன்லாம் கேட்குறான், ஏன் கோஷம் போட்டால் நூ ஆயிரம் கொடுக்குறீங்க, ஐம்பது கொடுத்துக்கிறீங்களேன்னு. அப்புறம் கேட்டாங்க பொன்முடிட்ட, என்னய்யா நீங்கள் ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்கீங்க, ஐம்பது ரூபா கொடுக்குறீங்களேன்னு எல்லாம் கேட்குறாங்க, கேட்டிருக்காங்க கட்சிக்கு வேண்டிய. அப்போ சொல்கிறாரு, நான் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், செம்மண் குவாரியில் ஆயிரக்கணக்கான கோடி வந்து கொள்ளையடித்தது உண்மைதான், அந்த பணத்தை பூரா என் பையன் பேரில் சவுதி அரேபியாவில் போய் கம்பெனி ஆரம்பித்தது உண்மைதான். ஆனால் நம்ம கட்சிக்காரனே போட்டு கொடுத்துட்டான்ப்பா அதை. அவன் அமலாக்கத்துறையில் வந்து சீல் வச்சுட்டாங்க. செம்மண் குவாரியில் நான் சம்பாதிச்ச பணம் பூரா சொத்தை பூரா சீல் வச்சுட்டாங்க. அதனால் பணம் கொஞ்சம் டைட். அதுவும் இல்லாமல் என்னை மூணு வருஷம் உள்ளே தள்ளிவிட்டாங்க. அந்த ஹைகோர்ட்டில் போட்டு என்னையும் பொண்டாட்டியும் உள்ளே தள்ளிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு போனால் அங்கே நூற்றுக்கணக்கான கோடி கேட்குறான். ஆக அங்கே வேறு நூற்றுக்கணக்கான கோடி செலவு பண்ணி இப்போ பணம் ரொம்ப டைட்டில் இருக்குது. அதனால தான் ஒரு ஐம்பது ரூபாயை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அப்படியே சலவை நோட்டு ஐம்பது ரூபாயை தொகுதி மக்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான் அடுத்த செய்தி, பொங்கல் சம்பந்தமான செய்தி.